ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான சோயா பீன்ஸ் கபாப் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சீரியஸாகவே நம்ம வந்து மட்டன் கொத்துக்கறி வாங்கி கபாப் செஞ்சோன்னா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதை விட சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்துட்டு எப்போ ஒரே மாதிரி சோயாபீன்ஸை சமைக்காமல் இந்த மாதிரி சமைச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது ரிச்சாக சமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சோயாபீன்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சோயாபீன்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இதை வந்துட்டு ஊற விட்டுறலாம். இப்போது சோயாபீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு வடிகிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் குட்டி ஜாராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். இதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு பிழியணுன்ட்டு இல்லை, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சால் போதும். இப்போ இதில் பச்சை மிளகா நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாவும் மல்லித்தலை கொஞ்சமாக புதினா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி
ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா ட்ரையாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். பொட்டுக்கடலையை வந்துட்டு மாவு மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக அந்த பொட்டுக்கடலையை வந்துட்டு மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோயாபீன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கணும். குட்டி ஜாராக போட்டு அரைச்சிங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா அரைப்படும். அரைச்சதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ண பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா காரமே இருக்காது, அதனால் ஒரு 5 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நாம் பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதில் இருந்து பாதி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பிணையணும். பிணைஞ்சிட்டு நல்லா நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சோன்னா நல்லா உருண்டை வரணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு வந்துட்டு இதில் சேர்த்திட்டு நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், பிணைஞ்சிட்டு கையில் எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சோன்னா உருண்டை வரணும். இப்படி இருந்துச்சுன்னா சரியான பதம். இப்போ நம்ம இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். நீளமாவோ இல்லை ரவுண்டாவோ இல்லை தட்டையாவோ எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வடையை தட்டி போடுற மாதிரி இதை தட்டி போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து போட்டு பாருங்கள். ஒரு வேளை அது எண்ணெயில் போட்டு வந்து பிரியுது அப்படின்னா அதில் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவை இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னு நான் சொல்லி அர்த்தம். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒன்று குட்டியாக ஒன்றை போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வறுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான பதத்தில் நான் பிணைஞ்சிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு போட்டு நார்மலாக நம்ம வடையை வறுத்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட நீங்கள் வந்துட்டு இதை நல்லா தட்டிட்டு திருப்பி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான டிஃப்ரெண்ட்டான சோயா பீன்ஸ் கபாப் ரெடி. நீங்கள் ஒரு முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.